சனிக்கிழமை அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று தெரியுமா? சனிக்கிழமை அன்று இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள். இந்நாளில் கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி ஏற்றி வழிபட்டால் மிகுந்த பலனை தரும். கருப்பு வஸ்திரம் அணிவித்து வழிபட்டால் இன்னும் நல்லது. சனிக்கிழமைகளில் சனி பகவான் அருள் பெற நீங்கள் வடிக்கும் சாதத்தில் சிறிதளவு தயிர் கலந்து பிசைந்து அதில் கருப்பு எள் சேர்த்து உருண்டைகளாக உருட்டி காகத்திற்கு வைத்துவிட்டு சாப்பிடலாம். இவ்வாறு செய்தால் சனிதோஷம் நீங்கி அதன் பாதிப்புகள் குறைந்து நன்மைகளை உண்டாகும். மேலும் அன்றைய தினம் சில விஷயங்களை செய்வது மிகவும் நல்லது. விவசாயத்தில் பருத்தி விதைத்தல், தொழிலில் இரும்பு சார்ந்த பணிகளை தொடங்குதல், குருவிடம் தீட்சை வாங்குதல், வீட்டிற்கு வளர்ப்பு பிராணிகள் வாங்குதல், தொழில் நிறுவனங்களில் இயந்திரங்கள் தொடர்பான பணிகளை செய்தல், சனி பகவானை ஆராதித்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுதல் ஆகியவற்றை செய்யலாம். அதேபோல் சனிக்கிழமை அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் என்று ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. சனிக்கிழமை வீடு துடைக்கக்கூடாது, நகம் வெட்டவோ முடிவெட்டவோ கூடாது, புது துணிகள் எடுக்கக்கூடாது. சூழ்நிலை காரணமாக புது ஆடை எடுத்தாலும் அதனை தண்ணீரில் ஒருமுறை நனைத்து போட வேண்டும். சனிக்கிழமை அன்று இறப்பு வீட்டிற்கு சென்றால் வெகு நேரம் இருக்காமல் உடனே வீடு திரும்ப வேண்டும். சனிக்கிழமை அன்று கிழக்கு அல்லது வடக்கு திசையில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சனிக்கிழமை திருஷ்டி கழிக்க கூடாது. கசப்பு உணவுகளை சமைக்கக்கூடாது. சனிக்கிழமை எண்ணெய் வாங்கக்கூடாது. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. தவறியும் சனிக்கிழமை அன்று உப்பு வாங்கக்கூடாது. வீட்டை சுத்தம் செய்யும் பொருட்களை எப்பொழுதும் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. சமையலுக்கு தேவைப்படும் மாவு போன்ற பொருட்களையும் சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. கூர்மையான பொருட்கள், ஆயுதங்கள் போன்றவற்றை சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.